அனைவருக்கும் வணக்கம். bitter gourd recipe தான் செய்ய போகிறோம். பாகற்காய் வந்து க்ளீனாக தனியாக பொழந்து அப்படியே உள்ள அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டோம் பாருங்கள். அந்த கொட்டை கட்டெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சு. பொடியாக கட் பண்ணிட்டு சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? அப்புறம் பாவக்காய் பொடியாக கட் பண்ணிக்கோ. எலுமிச்சை பழம் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு தான் பார்க்கலாம். பொடியாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நாலாக பொழந்துட்டு அந்த விதையெல்லாம் எடுத்து நீக்கிட்டு க்ளீனாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு அடுத்தது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரை பண்ணிக்கிட்டே வந்து நம்ம அடுத்தது இதுக்கான மசாலாக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். தேவை உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பெரிய பழம் இது. இந்த பழத்தை கட் பண்ணிட்டு இந்த சாறு எடுத்துடலாம். பாருங்க, பெரிய பழம் இது. மூணு பழம் சேர்ந்த அளவுக்கு ஒரு பழம் இது. இந்த பழ சாறை வந்து இப்போ நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்க, இந்த பாவை வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், எடுத்துடலாம். இப்போது எடுத்துட்டு செஞ்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்படி நல்லா ஃப்ரை பண்ணும்போது இந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ரொம்ப நான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு அப்படியே ஃப்ரை பண்ணால் செஞ்சு பாருங்கள். இந்த கசப்பு தான் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டெல்லாம் கம்மியாக இருக்கணும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கணும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இவ்வளோ அவங்க எடுத்துகிட்டு இப்போ தாளிச்சு ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், பாவக்காய் lemon fry பண்ணுறதுக்கு பாவக்காய் எலுமிச்சை பழம் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் வந்து நல்லா பொடியாக க நீட் வாக்கில் கட் பண்ணி அந்த விதைகள்லாம் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். தாளிக்க ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. பார்த்திங்கன்னா இது தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் பெருசாக ஒரு பழம் வந்து கட் பண்ணி இந்த சாறை மட்டும் எடுத்து இந்த கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான bitter gourd lemon fry today special. Okay, ready பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் அதே இந்த வானில் பாவக்காய் ஃப்ரை பண்ண வானில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எண்ணெய் போட்டாச்சு. ஜீரகம் போட்டுடலாம். பொரிஞ்சிச்சு ஜீரகம், சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். அடுத்தது இடித்த பூண்டு போட்டுடலாம். இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் கொஞ்சம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சுங்க. நல்லா கலக்கிங்க. இது தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே அடுத்தது சேர்க்கலாம். இப்போ ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம பாவக்காயை போட்டுடலாம். பாவக்காய் போட்டாச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் போட்டாச்சு. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அடுத்து வீட்டு மிளகாய்த்தூள், எலுமிச்சை சாறு இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லைங்க, தண்ணி இல்லாமல் தான் செய்ய போகிறோம். தண்ணிலாம் தேவையில்லை, நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. எலுமிச்சை பழம் சாறு ஊற்றிடலாம். போட்டு அப்படியே நல்லா கலரிங்க. நல்லா கலக்கி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகி எலு பாவக்காய் வந்து ஏற்கனவே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது அதிகமாக வேகணும் அப்படின்லாம் கிடையாது. மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போட உடனே நல்லா கலக்கி ரெடி பண்ணிட்டு நம்ம தண்ணிலாம் சேர்க்க கிடையாதுங்க. தண்ணி சேர்க்காம தான் செய்கிறோம். ஓகேங்களா? நல்லா கலந்துட்டு இந்த மிளகாத்தூள் நல்லா நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா சூப்பராக இறக்கிடலாம். அருமையாக இருக்கும். பாவக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடணுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ ஹெல்த்தியும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். பாவக்காயில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அருமையாக உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டான முறையில் இருக்குது. நான் புளிலாம் சேர்க்கலைங்க. தக்காளி மூணு போட்டிருக்கோம். அது எலுமிச்சை பழம் வந்து ஒரு பீஸ் நல்லா பெரிய பீஸாக சாறை போட்டிருக்கோம். அதாங்க ஓகேங்களா? Bitter gourd lemon fry சூப்பராக தண்ணியாக ஊற்றாமல் ஒரு சூப்பரான பதத்தை செஞ்சிட்டோம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட் அது. பிபிக்கு சுகருக்கு இன்னும் பல விதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது தான் இந்த பாவக்காய். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய பாவக்காய் பெரிய பெனிஃபிட்ஸ் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், அப்படியே வேறு போல் மாற்றிடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கோம். அதை போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை பாருங்கள், இந்த பாவக்காய் ஃப்ரை எலுமிச்சை பழம் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அருமையாக செய்துட்டோம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் இருக்குது. இந்த பாவக்காய் நன்மைகள் வந்து இந்த பாவக்காய் நன்மைகள் வந்து நிறையவே இருக்குது. ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி நீங்களே செய்யுங்க, சாப்பிடுங்க. பாவக்காய் குழம்பு, பாவக்காய் ஃப்ரை, பாவக்காய் கூட்டு அப்படி பல ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு இது. ஓகேங்களா? நீங்களும் இதே போல் பாவக்காய் இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதை சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட்டு. நம்ம கலருக்கெல்லாம் சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் க்ளீனாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். இதை நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? புளிப்பு, உப்பு, காரம் மூணு கரெக்டான முறை போட்டு சூப்பராக செய்திருக்கோம். செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பாருங்கள். Okay guys.